நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்வதற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து, பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய.
Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருக்கக்கூடிய அற்புதமான திருக்கோவில் சென்னைக்கு அடுத்து இருக்கக்கூடிய சொரஞ்சேரியிலே வீற்றிருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலை பற்றியது. இக்கோவில் சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் பழமையானது. பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில். இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமான் சுந்தரேஸ்வரருக்கு பிரதோஷ அபிஷேகம் செய்யக்கூடிய திருமணமாகாதவர்களுக்கு உடனே திருமணம் ஆகிவிடும். மேலும் குழந்தை இல்லாத தம்பதிகள் இங்கு வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட உடனே ஆண் குழந்தை கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை நிறுவனர் திரு வெங்கட் மற்றும் திரு சபரீஷன் அவர்களின் உதவியோடு நடைபெற்றது. தற்பொழுது நிதி பற்றாக்குறை காரணமாக ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறுகிறது. இந்த ஒரு கால பூஜைக்கு திரு நாராயணகுரு அவர்கள் மூலமாக திரு கோபிநாதன் அறங்காவலர் அவர்கள் தன் பென்ஷன் பணத்திலும் பக்தர்கள் கொடுக்கும் காணிக்கையிலும் நடத்தி கொண்டு வருகிறார். இங்கு உண்டியல் கிடையாது. கோவில் குளம் இயற்கை அழகோடு அற்புதமாக காட்சியளிக்கிறது. இந்த குளத்தை ராமச்சந்திரா மருத்துவமனை நிறுவனர் திரு வெங்கட் அவர்கள் புதுப்பித்து கொடுத்திருக்கிறார். நன்கொடை அளிக்க விரும்பும் நேயர்கள் திரு கோபிநாத் அவர்களை தொடர்பு கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய முக்கிய பூஜைகளாகிய பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி பூஜைகளுக்கு உங்களால் இயன்ற நிதி உதவியை அளித்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் அருளை பெற்று உங்கள் வாழ்வில் எல்லா நலமும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.